மன்னிச்சுக்கலாம். கிருஷ்ணா தவறு செஞ்சா மன்னிக்கலதா?
ம்.
பாருங்க தம்பி, ஒரு நிமிஷம், ஒரு சைக்கிள் சைக்கிள் எடுக்கணும், ஒரு கேள்வி கேட்கணும் பாருங்க.
இல்ல இல்ல நீதி ஆறு ஆறு க- இடியனோ ஆறு கடியனோ இடியனோ ஆறு இறக்கினது வந்து இறக்க வேண்டாம். நீதிவான் வந்து ஒன்றும் வானத்துல கு-
கட்டியை பிடிச்சது போட்டு புடுக்கு.
ஆ இறக்கினது
வானத்துல வ- வானத்துல
மேலே ஏத்துங்க ஒருக்கா. நான் ஒரு
சைக்கிள் சைக்கிள்
குதிச்சு வார நீதிவான் இல்ல, சரியோ? பிண வந்து முப்பத்தஞ்சு நாளா ஏன் மறுக்கப்படுதுன்னு தான் எங்கண்ட கேள்வி, சரியோ?
கோபி கடை தம்பி, ஒரு நிமிஷம் பாருங்க. கோபி கடை தம்பி, ஒரு நிமிஷம். கோபி கடை தம்பி, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். வேற சைக்கிள் எடுக்கணும்.
நீதிவா நீதிவான் என்று சொன்னா வந்து அவர் வந்து அஹ், என்ன கடவுளுண்ட பிள்ளை இல்ல நீதிவான், சரியோ?
சைக்கிள்
கு- மனுஷனோட பிரச்சனை என்று சொல்லி அவள் நீதிவான். அவ- அவள் வந்து அஹ், நான் மரியாதை கொடுக்க குடு கொடுப்பேன், சரியோ? அவ வந்து எனக்கு தெரியும் வந்து என்ன பிரச்சனைன்னு சொன்னா அருகம்ப சேர்ந்தவ மட்டக்களப்பு மாகாணம் தான் நீதிபதி, சரியோ? இப்ப இருக்கிற பொம்பளை நீதிபதி, சரியோ? அவ வந்து புருஷனோட பிரச்சனை பட்டுட்டு வந்து கிருஷ்ணா மேல என்ன பழிய போடுறா வந்து. உங்களுக்கு ஏன் வந்து பிண மறுக்க பிணைய வந்து நீங்க கொடுங்க. அவன் குற்றம் செஞ்சான்னு சொன்னா விசாரிங்க, விசாரிச்சு அவனுக்கு குற்றம் நிரூபிக்கப்பட்டா அவனுக்கு தண்டனையை கொடுங்க. நீங்கள் என்னத்துக்கு பிணம் மறுக்கிறீங்கள்? உங்களுக்கு ஒ- உங்களுக்கு வியாபாரம் பண்ணும். நீங்கள் சோறு தின்றதுக்காக வேண்டி இன்னொருத்தனை வந்து உள்ளுக்கு வச்சிருக்கிறீங்க வந்து.
இவருக்கு என்ன த- தகுதி இருக்கு வந்து நீதமான கதைக்கிறதுக்கு? இவர் வந்து ஒரு பொம்பளையை வந்து கேட்கிறார் வந்து தவறான வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரிஜினல் எல்லாம் சொல்றதுக்கு.
இல்ல
இவன் இடியனவனுக்கு இடியனவனுக்கு என்ன தகுதி இருக்கு வந்து? இவன் இடியனவன்
கடியன் கடியன் இடியன் இல்ல கடியன்.
ஓகே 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 என்னங்க?
குடிச்சு போட்டு குடிச்சு போட்டு இரவுல வந்து அலட்டி கொண்டு இருக்காங்க அந்த ராகுல் அவங்களெல்லாம் இவங்களெல்லாம் அங்க போடுறது, எந்த தட்டத்துல கொண்டு போய் போடுறது நாங்கள்? ஆ சைக்கிள் தான், சைக்கிள் கீழே வைக்கிற சைக்கிள்.
படுகொலையை படுகொலை
நீங்கள் எப்ப கலைஞர்னு சொன்ன நீங்கள் வந்து
கொஞ்சம் பாருங்க, உன்ன- என்னுடைய கையும் கேளுங்க. கிருஷ்ணா ஆறு டைம் பயப்படுத்தி பணம் பண்ணல. அஹ் கிருஷ்ணாவோட உதவி கேட்டாங்க, உதவி செய்தாங்க. அது இன்னும் யார் அவர் இவ்வளவு இவ்வளவு தூரம் நீங்கள் அவனை போட்டு அஹ் செய்ய
இல்ல கிருஷ்ணாவை வந்து ஓகே, கிருஷ்ணா இன்றைக்கு இடியண்ட டிக்டாக் வலைத்தளங்களா இருக்கலாம், அவன் அக்கௌண்டா இருக்கலாம், அல்லது அஹ், வேணுண்டா இருக்கலாம். எப்போ பார்த்தாலும் அவன் அந்த பொடியன் ஒரு சின்ன பொடியன் என்ன அவனை போட்டு விமர்சனம் பண்ணி விமர்சனம் பண்ணி ஒரு நூற்றுக்கணக்கான ஐடியா போட்டு வச்சிருக்கிறீங்க. பத்தாவதுக்கு வந்து இன்றைக்கு சொல்றீங்க வந்து கிருஷ்ணா கிருஷ்ணாண்ட சகோ இல்ல இல்ல அண்ணா கொஞ்சம் இருங்க, கொஞ்ச- கொஞ்சம் இருங்கண்ணா, கே கே பண்ணா கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, சரியோ?
ஆ, சரி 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 நீ சரி. இப்ப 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 வந்து இப்ப இப்ப வந்து நான் சொல்றேன் என்னன்னா, கிருஷ்ணாக்கு அந்த அந்த
கொஞ்சம் இருங்க. வந்து இன்றைக்கு இடியண்ட நேரலையில கேட்கிறான் வந்து கிருஷ்ணாண்ட சகோதரிகளை வந்து தண்ட நேரலையில வந்து மன்னிப்பு கேட்டு போட்டான். இவன் யார்? இடியன் யாரு? இப்ப இடியண்ட மனுஷிய வந்து வர சொல்லுங்கடா. இதுல வந்து நான் இடியண்ட மனுஷியோட காய்க்கணும் வர சொல்லுங்கடா. இடியனுக்கு செம்பு தூக்குற நீங்கள் போய் சொல்லுங்கடா. இடியண்ட நேரையில வந்து கோப்பி கொண்ட
ஹலோ, யாரு மன்னிப்பு?
கிருஷ்ணாட கிருஷ்ணாட அப்பா அம்மா பிள்ளைகள் சகோதரங்கள் இதுக்கும் சம்மந்தம் இல்லை தெரியுமா?
அவ- அவன்கிட்ட மன்னிப்பு கேட்டு, அவன்கிட்ட மன்னிப்பு கேட்டு இலங்கை சட்டத்துக்கு போயிருவான் அந்த மன்னிப்பு. உன்னை பைத்தியமா?
ஆ இடிய இடியண்ட மனுஷிய வர சொல்லு, நான் காய்க்கணும் இடியண்ட மனுஷியோட.
மென்டல் கேஸ், மென்டல்.
இடியண்ட மனுஷி மூணு நேரமும் சமைச்சு கொடுக்குறாள் இடியனுக்கு.
இடியா வலு கவனம், இடியா கவனு கவனம், வலு கவனம் இடியன்.
ஆ இடியண்ட மனுஷிட்ட நான் கேட்கிறேன் வந்து மூணு நேரம் உண்ட புருஷனுக்கு சமைச்சு கொடுக்குறியாடி, உடுப்பு க- கழுவி போடுறியாடி, அவன் நல்ல மனநிலையில இருக்கிறியாடியான்னு கேட்கிறேன் இடியண்ட மனுஷிய.
ஹாய் ஹாய் ஹஜ்ஜி, ஹாய். என்ன கதை ஹஜ்ஜி?
ஆ இவனா டேய் இடிய, நீ யாடா வந்து ஒரு பொம்பளைய கூப்பிட்டு உண்ட நேரலையில மன்னிப்பு கேட்கறதுக்கு கேட்க சொல்றதுக்கு நீ யாரா இடியன்?
கண்டிப்பா கேட்க மாட்டேன்.
ஆ
குடிச்சு போட்டு அலட்டுறது இந்த சனியன் இருந்ததுக்கு மனுஷன் அவங்க வந்து
ஆ
டேய்
மனுஷன் யாதி என்ற ஆக்களே இல்லை என்ன குடிச்சு போட்டு வருது அவதூறா கதை.
டேய் இடியன், நீ அட இடியன், நீ வந்து உண்ட வீட்டுல ஆயிரம் பிரச்சனை இருக்கும், உண்ட வேலையை பாரு இடியன்.
இடியன் ஒண்ட மனுஷிய வர சொல்லு. கோப்பி கோப்பி கொட்டை வரட்டம். இங்க அடிச்சா நாங்கள் திருப்பி அடிப்போம்.
வெட்டி வாய் வெட்டி வாய்
எவனா எவனா தான்
சொல்லுங்க.
உங்களை பற்றி நேற்று ராத்திரி காய்ச்சாங்க, உங்களையும் நான் கவனமா காய்ச்சாங்க.
இல்ல எங்கட சகோதரி மாற இவன் நேரடியில கூப்பிட்டு மன்னிப்பு கேட்க சொல்றதுக்கு இவன் யார்?
இடியன், இடியன்.
ஆ?
கொஞ்சம் போரு கோபி, கொஞ்சம் போரு கொஞ்சம் போரு, கொஞ்சம் போரு, கொஞ்சம் போரு, கொஞ்சம் போரு, கொஞ்சம் போருங்க எல்லாரும்.
அந்த புள்ளையில இல்லையா பாவம் செய்தது?
டேய் இடியன், நீங்க என்னதான் மயிறு புடுங்கினாலும் எங்கட செருப்பளவுக்கு நீங்க வராது. ஏனெண்டா இந்த பிரச்சனைக்குரிய காலம் காலம் வந்து எஸ்கேக்குரிய காலம் வந்து விரைவில் வரும்.
சரி, சரி, இப்ப இப்ப வந்து எனக்கு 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 தேவை இடியன் தான் வரலாம்.
திருப்பி சொல்றேன், திருப்பி திருப்பி சொல்றேன். ரிப்பீட்டை வந்து அஹ், என்ன சொல்றேன்னா, அவன் பிரச்சனையை தேடிக்கொண்டிருக்காங்க, பிடிக்கலாம் இலங்கை கவர்மெண்ட் கூட பிடிக்கலாம் இருக்குது.
இடியன் எங்க இடியன் எங்க இருக்கான்னு சொல்லுங்க.
அதெல்லாம் அவங்க இன்னும் நாள் இழுத்தெடுத்து கொண்டிருக்கிறாங்க. இடியனுக்கும் தெரியாது, இது தயாளினிக்கு தமிழ் ஒரு நாய்க்கு ஒரு வளாயம் தெரியாது. அவங்களுக்கு சும்மா வந்து கத்துறாங்க குடிச்சு போட்டு வரியில. அவன் சப்ஜெக்டுகளை இன்னும் அவங்களால தேடி பிடிக்கலாம் இருக்கு, அலைகிறாங்க. இதான் உண்மையான பிரச்சனை. விரைவில் எல்லாம் வரும்.
வெற்றி பாய், வெற்றி பாய்,
எல்லாம் போய்.
ஹலோ ஹலோ, வணக்கம் வணக்கம் கோபி வணக்கம்.
வெற்றி பாய். ராகுலும்
வணக்கம் வணக்கம் சிவாண்ணா, வணக்கம் வணக்கம்.
என்ன நடக்குது விரைவில் இந்த டிக்டாக்கை நிப்பாட்டுறது எல்லாம் நினைக்கிறேன். ஏன்னா இந்த மக்களை வந்து சரியா பழுதாக்குறீங்க. ஒரு தடவை ஒரு போட்டோவை போட்டால் லீசன் பண்ணுங்க எல்லாரும், சும்மா கத்திக்கொண்டே இருக்கப்படாது. ஒரு ஆள் ஒரு போட்டோவை போட்டு காட்டினா அடுத்தவர் போட்டு காட்டுறது, இதுதான் உங்களோட பழக்க வழக்கம். இப்போ என்ன ஒரு தடவை போட்டாங்க பாருங்க, அடுத்த தடவைகள் என்ன நடக்கணும். ஒரு மனுஷருக்கு மரியாதையும் இல்லை, ஒன்றும் இல்லை. இருக்கிறவன் செத்துட்டானா இல்லை செத்தவன் இருக்கிறான்னு தெரியும். இதுல நிப்பாட்டுங்க முதல்ல, அதுக்கப்புறம் வந்து நல்லா ஒழுங்கா கதைச்சு பழகுங்க.
அந்த போற காலத்துல கதையங்கண்ணா வந்து ப்ளீஸ்.
ஹலோ ஹலோ ஹலோ, நீங்களும் போய் அங்க சொல்லுங்க, நாங்கள் போக மாட்டோம். ஏன் நாங்கள் போகணும்? அங்க போய் கதைக்கிறதால அதுகள் வளருது. அங்கால பாருங்க என்ன செய்யறாங்கன்னு.
என்ன செய்யறாங்க?
தேசத்துக்காகவும் நா- நாட்டுக்காகவும் மண்ணுக்காகவும் போராடின எல்லாரையும் போட்டு கேவலப்படுத்துறாங்க.
இன்னைக்கு லைவ்
ஆ?
அண்ணே, அதை அங்க அங்க போய் சொல்லுங்க.
எவ்வளவு கேவலப்படுத்துறாங்க சொல்லுங்க பாப்போம். ஹலோ பிரதர், எனக்கு தெரியும் எங்க போய் சொல்லணும். சரியா?
அப்ப கொஞ்சம் நேரம் நாகரிகமா கதைங்க, சரியா?
அண்ணா, சிவாண்ணா, என்ன பிரச்சனை என்று சொன்னா என்ன
நாகரிகமா கதைங்க கொஞ்சம் சரியா?
நான் நாகரிகமா தான் சொல்றேன்.
பிரச்சனை என்று
இது வேலைக்கு நிப்பாட்டப்படும். இது பாருங்க, இலங்கையில இது தடை செய்வாங்க.
பிரச்சனை இல்லை.
ப்ரோ ப்ரோ, யார் என்ன காய்ச்சாலும்
கோவி என்ன
விக்ரமண்ணா, சொல்லுங்க. என்ன சிவாண்ணா, ஒவ்வொருத்தரா கதைங்க, தயவு செய்து ஒவ்வொருத்தரா கதைங்க.
சரியா?
வந்து
சும்மா சரி, எல்லாருக்கும் ஒன்று சொல்றேன்.
ப்ரோ,
ஏன் இப்படி செய்யணும்? ஒரு ஆளை போட்டு கேவலப்படுத்துறது, அடுத்த ஆளை போட்டு கேவலப்படுத்துறது.
இவங்க என்னத்தை கவலைப்படுத்தினாலும் அங்க டிக்டாக் மூடை மேல ஒண்ணும் செய்யலாது. இது வந்து தமிழ் என்ற வரட்டு கௌரவம். தமிழ் உலகத்திலே உலகத்திலே கேவலம் கெட்ட ஒரு இனம்.
ஆ, அப்ப சரி, தெரியுதல்ல பிரதர்?
உலகத்திலேயே கே- நான் ஒழு- நான்
அப்படியே சொல்லிக்கொண்டு இருக்கப்படாதுங்க. அப்படியே சொல்லிக்கொண்டு இருந்தா வளர்ந்து கொண்டே இருக்கும். அதுக்கு ஒரு முடிவை சொல்லுங்க.
உலகத்திலே கேவலம் கெட்ட ஒரு இனம் இந்த தமிழ் இனம் தான்.
நோ நோ நோ, அப்படி சொன்னா அது வளரும்.
சாயம் பண்ண மாட்டானுங்க. எல்லாரையும் போட்டு போட்டு அடிச்சு போட்டு கடைசியா பேசி அடிச்சு போவாங்க கள்ள புண்டே.
ஆனா எல்லாருக்கும் இனிமேல் காலங்கள்ல இப்படி செய்ய வேணாம்னு சொல்லி ஒரு எல்லாருமா ஒரு ஒரு கமிட்டி போட்டு செய்யுங்க. இன்னும் நம்ம பிள்ளைகள் வளர்ந்து
கம்யூனிட்டி போட்டு எங்க சரி, இவனே ரூமுக்குள்ள இருந்து கொண்டு சும்மா இருந்து கொண்டு
அது செய்யலாம், செய்யலாம் கோபி. ஏன்னு சொன்னா இப்ப கனடால
ஒரு தரம் கேட்க மாட்டாங்க, ஒரு தரம் கேட்க மாட்டாங்க.
இல்ல அதான் கோபி அண்ணா, சிவாண்ணா கிட்ட நான் பேசுறேன். சிவாண்ணா அப்படி கே- இப்ப நீங்க பேசுனீங்கன்னு சொல்லி எப்படி செய்யாதாங்கன்னு சொல்லி பேசுனீங்கடா ஓமன்னு சொல்லுவானுங்க. நாளைக்கு குடிச்சிட்டு வந்தா அதான் செய்வானுங்க.
அண்ணா
இல்ல தடுக்கலாம் brother, தடுக்கலாம்.
அண்ணா, கதைச்சால் சந்தோஷம் தான்.
நாங்களா தான் உருவாக்குறோம்.
இது
நாங்களா தான் உருவாக்குறோம், நாங்களா தான் எல்லாத்தையும் கதைக்கிறோம். அது நாங்கள் மாத்தலாம்.
இல்லண்ணா, இது இப்படி நீங்க சொல்றது உண்மையிலேயே நல்ல கருத்து அண்ணா. அது அப்படி ஒன்று நின்று நிப்பாட்டினாங்கன்னு ரொம்ப சந்தோஷம் தான். இதுல கவலைப்படுறதுக்கு ஒண்ணும் இல்ல. ஆனா இப்ப சின்ன ஓமன்னு சொல்லுவாங்க அண்ணா.
இல்ல, இதே கருத்தை தான் இதே கருத்தை தான் அவங்களும் சொன்னவங்களே, இனி கிருஷ்ணாவை பத்தி கதைக்க மாட்டோம், இனி ஒருத்தர் கதைக்க மாட்டோம்.
அதே இது நாளைக்கு என்ன செய்வாங்கன்னு தண்ணி அடிச்சுட்டு வந்துட்டு ஆ
இந்த திருப்பி போட்டு அடிச்சு கொண்டிருக்காங்களா, அவங்க ஃபேமிலியை போட்டு அடிக்கிறாங்க. அப்ப
அதைத்தான் நான் சொல்ற மாதிரி.
இல்ல அண்ணா.
அதை போட்டு
ஆ
என்ன சொல்ல வர?
இப்ப அடிச்சா பரவாயில்ல.
கிருஷ்ணா அம்மா அப்பா பிள்ளைகளை எப்படி அடிக்கிறாங்க என்ன இப்ப புரியுங்க.
அங்கால பாத்தீங்கன்னு சொன்னா மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் போய் உயிர் தியாகம் செய்த ஆக்களை போட்டு இவ்வளவு அசிங்கப்படுத்தினமே, அதெல்லாம் தேவையில்லாத வேலைகள்.
நான் ஒரு விஷ- விஷயம் கேட்கிறேன் என்னன்னா, கிருஷ்ணாக்கு காசு கொடுத்ததாரு அவங்களும் இல்ல கதைக்கணும்.
கிருஷ்ணாண்ட கதையை விடுங்க, அதை கொண்டு வந்துதான் இதெல்லாம் நடக்குது. இப்ப அந்த போட்டோக்களை கொண்டு வந்தபடியா
இவங்களை எதுல போட்டு அதை அடிக்கிறாங்க? இவங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன சம்பந்தம்?
ஆஹ்
ஆனா இல்லையா, அது வேற இது வேற. ஏன்னா நீங்க அதையும் இதையும் கொண்டு வந்து ஜாயின் பண்ணாங்க. அது
அது வேற இது வேற இல்ல பிரதர், எல்லாம் ஒன்றுதான் வருது. ஒரே லிங்குக்குள்ள வருது பாருங்க.
எல்லாம் வீட்டு ஒண்ணு.
காலால எல்லாம் உழக்குறாங்க.
சிவாண்ணா சிவாண்ணா நோ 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 அது வேற இது வேற தெரியும்.
இதெல்லாம் உயிர் அங்க இருக்க வேண்டிய ஆக்கள் இருந்தா செய்வினாமே.
ஆனா அது அது அவங்க வந்து ஓ ரெண்டையும் கொண்டு வந்து உண்டாக்காங்க.
கிருஷ்ணாட பிரச்சனை வேற, நீங்க சொல்ற பிரச்சனை வேற சரியோ. நீங்க சொல்ற பிரச்சனை நவம்பர் மாசம் நவம்பர் மாசம் ஆரம்பமான பிரச்சனை வந்து
ம்.
அதுதான் கோபி. இப்ப கிருஷ்ணாந்த பிரச்சனையை கொண்டு வந்து அந்த குடும்பத்தை ஆக்களை கொண்டு வந்து ஆர்ஐபி போட்டு இதுகள் போட்ட உடனே
அது அது வந்து இடியன் வேணும் சரியோ. அந்த நிலையில போய் கதைங்க. இது எங்க- கிருஷ்ணாக்கு செய்தது எங்கட தமிழாக்கள், எங்கட தமிழாக்கள் தான் செய்தது
ஆஹ் வேர்ல்டை போட்டு அவன்கிட்ட உதவிய வேர்ல்டை போட்டு நன்றி கட்ட சமுதாயம்
நான் சொன்ன கிருஷ்ணாக்கு மட்டும் செய்ய தேவையில்லை, அதை ஏன் எல்லா ஈழத்தமிழர்களுக்கும் ஏன் அதை எல்லாரும் செய்ய வேணும்னு தான் என்ன கேள்வி.
ஹலோ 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 அண்ணா, அண்ணன் அண்ணா அக்கா மாதிரி எல்லாரும் கேளுங்க.
அண்ணா.
கிருஷ்ணா வந்து ஒரு ஈழ தமிழ் பொடி என்ன நம்ம கதைக்கிற எல்லாரும் ஒரு தமிழ் மண்ணில் பிறந்தாக்கள் என்ன என்னத்துக்கு அவனை ஒரு
ஓமோ,
ஓ
பிரிவு நீங்க நினைக்கிறீங்க?
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆ என்ன என்ன அப்படி என்ன உங்களுக்கு இருக்கு?
ம்
அது என்ன இருக்கு? என்ன உங்களுக்கு என்ன இதால என்ன உங்களுக்கு பெனிஃபிட் வருது?
என்ன செய்தான் அவன்? அப்படி அப்படி என்ன செய்தான்?
இதால பெனிஃபிட் ஒன்றும் இல்லை.
உங்களோட வீட்டுக்கு போனானா?
உங்களோட வீட்டிலேயே ஆயிரம் பிரச்சனை இருக்கும்.
ஆ
புருஷ பொண்டாட்டி பிரச்சனை, பிள்ளைகள் பிரச்சனை, அம்மா அப்பா பிரச்சனை. அதை பார்க்காம சும்மா வந்துட்டு குடிச்சு போட்டு வந்து அலறீங்க இதுல எல்லாம் எல்லாரும்.
ம் பழி வாங்குறது எல்லாரையும் மாறி மாறி பழி வாங்குறது அது வேண்டாம். என்ன
இனி இனி இன்னும் இது இதை வந்து அழிக்கணும். இந்த தமிழன் தமிழனை கேவலப்படுத்துறத அழிக்கணும். எங்க போனாலும் ஒரு பிரச்சனை,
எல்லா இடம்.
எந்த லைஃப்குள்ள போனாலும் இவங்களுக்கு தான் பிரச்சனை, இவங்களுக்கு தான் பிரச்சனை. எவ்வளவு பேர் லைஃப்ல எவ்வளவு சந்தோஷமான.
நாளாந்தம் இது நடந்து கொண்டே.